சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை ஸ்ரீ சாரதாம்பாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜை. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் பிறந்தநாளை முன்னிட்டு கோவையில் அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் ஊடகத்துறை தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹர சுதன் தலைமையில் கோவை பந்தய சாலையில் உள்ள சாரதாம்பாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் நீண்ட ஆயுள் பெற சிறப்பு ஹோமம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து ஏழை பெண்களுக்கு இலவசமாக தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. இதுகுறித்து கட்சி பொறுப்பாளர்கள் கூறுகையில், சிவகங்கை தொகுதி எம்பி கார்த்திக் சிதம்பரம் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். அவர் நீடோடி வாழ வேண்டும் என்று கட்சியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வாழ்த்துகின்றோம் என்றார். மேலும் பீகாரில் காங்கிரஸ் கட்சி தோல்வி பெற்றதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கட்சியை கலைக்க வேண்டும் என்று பேசி வருகிறார். அதற்கு எங்கள் கட்சி சார்பாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிமுகவை எதிர்த்து மாவட்ட தலைவர் தலைமையில் போராட்டம் நடக்கும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிவகங்கை தொகுதி எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவருடைய பிறந்தநாள், அதை இங்கே கொண்டாடுகின்றோம். முதல்ல அவருக்கு உங்கள் சார்பாக எனது சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது தற்சமயம் 2 நாள் ஒரு செய்தி தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. பீகார் தேர்தலில் காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சது. அதை முன்னிட்டு அதை அந்த கட்சியை கலைச்சிடணும் அப்படிங்கிறது இங்கே ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அமைச்சர் அதிமுகவிலிருந்து சொல்லிட்டு இருக்கார். அவங்க கட்சி ஏற்கனவே ரெண்டா போச்சு, மூணா போச்சு, இப்போ நாலா அஞ்சா சிதறி கிடக்குது. இந்த சூழ்நிலையில் தன்னை உணராமல் அவங்க மற்றவங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறதை ஏற்றுக்க முடியாது. இதையே நாங்கள் எங்களுடைய மாவட்ட கமிட்டி சார்பாக எனது சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவரை எதிர்த்து ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்த வேண்டும்னாலும் அதுக்கும் தயாராக இருக்கின்றோம்.
இப்போ அதுக்கு ஏதாவது திட்டமிட்டு.